குட் மார்னிங் மக்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிற இடத்துல தாங்க வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்தாங்க, வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் தனியாக இருக்கேன்னா சரி அதான் வீடியோ போட்டுருவோம் அப்படின்ட்டு எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டேவும் வீட்டு வேலையும் சரி, தனியாக சம்பளத்துக்கு போய் வேலை செய்கிறவங்க இல்லை சொந்த தொழில் செய்கிறவங்க அந்த மாதிரி வீடியோ போட்டாங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணி பாருங்கள். என்ன மே மேனா மினிக்கித்தனம் பண்ணுறவங்கள மட்டும் சப்போர்ட் பண்ணாதீங்க. பார்க்க கண்ணுக்கு லட்சணமாக இருப்பாங்க. நான் அவங்கெல்லாம் வந்து சும்மா பொழுதுபோக்குக்காண்டி வீடியோ வீடியோ போடுவாங்க. பணத்தை வாங்கி தேவையில்லாத செலவு செய்கிறவங்க அந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த மாதிரி மேனா மினிக்கித்தனம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எங்களை மாதிரி வேலை பார்த்துக்கிட்டே வீடியோ போடுறவங்களாம் குடும்ப சூழ்நிலைக்கும் குடும்பத்துக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வீடியோ போடுவாங்க. இவங்க என்ன மேக்கப் இல்லாமல் இருக்காங்க, இவங்க என்ன இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு எங்களை மாதிரி வீடியோ போடுறவங்களெல்லாம் தள்ளி விடாதீங்க. என்ன மக்களே, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நேரத்தில் அப்படியே வீடியோ போடுறாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் டைம் எடுத்து பாருங்கள். என்ன ரொம்ப ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன், ஒரு அஞ்சு நிமிஷம் தான். போர் அடிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, சொல்கிறேன். காட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு, ஆடு மேய்ச்சிக்கிட்டு, வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு, பிற தொழில் செய்கிற இடத்துல இருந்து அந்த மாதிரி தச்சுக்கிட்டு, அந்த மாதிரி நிறைய பெண்கள்லாம் இதில் ஒரு வருமானம் வருது அப்படிங்கிறதுக்காண்டி வீடியோ போடுறாங்க. அவங்க வீடியோலாம் பாருங்கள். என்ன அழகாக இல்லை அப்படின்றக்காண்டி பார்க்காம விடாதீங்க. அவங்க என்ன கஷ்டத்தில் இருந்து வீடியோ போடுறாங்க அப்படின்றதையும் காட்டுவாங்க. அதனால் கொஞ்சம் பாருங்கள் மக்களே, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, இன்னைக்கு மார்கழி மாதம். எல்லோரும் பெண்கள்லாம் பரபரப்பாக வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி கோயில் கீயிலுக்கு கிளம்பிட்டு இருப்பாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் பிறந்திருக்கு. எல்லா மக்களும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக அமையணும், சிறப்பாக வாழணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு சங்கரன்கோயில் பக்கத்தில் இருக்க சந்தன மாரியம்மன் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, த சொந்தமாக ஒருத்தவங்க ஒரு கோயில் கட்டி நடத்துகிறாங்க. அது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. எங்களுக்கு இப்போ தாங்க தெரியும். எங்கள் அத்தை மக தான் கூப்பிட்டு போய் பழக்கம் பண்ணா. நாங்கள் அங்கிட்டு அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதனால் கார் வாங்கியிருக்கோம். அந்த காரில் வந்து போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கோங்க. நீங்களும் அது மாதிரி பக்கத்தில் ஏதாச்சும் கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க. இன்றைக்கி பௌர்ணமி நல்லாயிருக்கும். மித்த நாள் மித்த நாள் கோயில் போகிறத விட இந்த பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு கோயில் போகிறது வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க.
அது மாதிரி பார்த்திங்கன்னா தேதி ரெண்டாயிடுச்சா, மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமும் கவலையும் சேர்ந்து இருக்குங்க. அதனால் கோயிலுக்கு போய் அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு என்னோடய கவலை கஷ்டம் எல்லாத்தையும் அம்மா காலடியில் சொல்லிவிட்டு, எம்மா தாயே நீயே துணை அப்படின்னு சொல்லிட்டு வரலான்னு நினச்சிட்ருக்கேங்க. ஒரு காரியத்தை எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சிட முடியாதுங்க. என்ன அதுக்காக நிறைய கஷ்டப்படணும், நிறைய கவலைப்படணும். கடன் ஒன்று வாங்கிட்டோன்னு வைங்க, வீட்டில் சந்தோஷன்ற ஒன்று தொலைஞ்சிருங்க. அதனால் கடன் வாங்காதீங்கன்னு சொல்லலை, உழைச்சி கட்டணுங்க. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை பிரச்சனை அந்த மாதிரி தாங்க வருது. சரி, நமக்கு இதுதான் கடவுள் எழுதுனவர் நம்மளை காப்பாற்றாம விட்டுருவாரா என்னங்க? அதனால் இதையும் கடந்து போவோம், எதையும் கடந்து போவோம் அப்படின்னு ஒரு மனதைரியத்தை கொடுப்பா த முருகா அப்படின்னு வேண்டிக்கிடுவோங்க. நான் போகிற கோயில் பார்த்திங்கன்னா சந்தன மாரியம்மன் கோயில். அங்கே வந்து அந்த கோயில் வச்சுருக்கவங்க வந்து அருள் அருள் வாக்கு சொல்கிறாங்க. யாருக்காச்சும் கல்யாணம் நடக்கணும், இல்லை குழந்த பேர் தள்ளி போகுது, ரொம்ப நாளாக கல்யாணம் முடியாமல் இருக்குது, அது மாதிரி நிறைய ஒரு எந்த ஒரு பிரச்சனைக்கும் அவங்க வந்து சொல்கிறாங்க. எங்களுக்குமே சொன்னாங்க. முதல்ல நம்பிக்கை இல்லாமல் தாங்க இருந்துச்சு. ஆனால் அது நடந்த பிறகு நம்பிக்கை ரொம்பவே வந்துருச்சுங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குற மக்கள் யாருக்காச்சும் அங்கே போகணும் அப்படின்னா எனக்கு ஃபோன் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களுக்கும் அது நல்லா சிறப்பாக இருக்குங்க. என்னால் முடிஞ்ச வீடியோ எடுத்து போட்டால் அவ்வளோவா யாரும் அந்த கோயிலில் போய் நானும் வீடியோலாம் எடுத்து போடுறேன். ஆனால் யாரும் அதை விருப்பப்பட்டு பார்க்குற மாதிரி தெரியல. அதனால தான் வீடியோ எடுக்க வேண்டாம்னு நினச்சிட்ருக்கேன் இந்த தடவை. ஆனால் அவர் சொல்கிறது வந்து அப்படியே நூற்றுக்கு நூறு பலிக்குதுங்க. காணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது தான், நம்ம கையிலன்றதை கொடுக்கலாம், இவ்வளோதான்லாம் கிடையாது. அதனால் ஏழை மக்கள் இல்லாத மக்கள் யாருனாலும் வரலாங்க. இவ்வளோ செலவாகும் அவ்வளோ செலவாகும்லாம் இல்லை. நான் உங்களுக்கு போக்குவரத்து செலவு மட்டும்தான். சாப்பாடு கூட நைட்டுக்கு பௌர்ணமி பூஜை முடிஞ்ச உடனே அவங்களே நைட்டு சாப்பாடும் போட்டுறாங்க. பத்து மணிக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி பகல் ரெண்டு மணி வரைக்கும் நடக்குதுங்க. அதுக்குள்ளே அருள்வாக்கு எல்லாமே சொல்லி முடிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு நம்ம வீட்டுக்கு வந்துடலாங்க. முடிஞ்சவங்க வாங்க, சரிங்களா? இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு ஃபோன் போடுங்க, நான் உங்களுக்கு விவரம் சொல்கிறேன். எந்த ஒரு கஷ்டம்னாலும் அவர்கிட்ட போய் சொன்னால் சரியாகுதுங்க. வாங்க, நம்மளும் எல்லோரும் போயிட்டு வரலாம். ஓகே உறவுகளே, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. Okay okay bye.